ஓம் அங்கயற்கண்ணம்மையே போற்றி.
மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் முத்தப் பருவம் பாடல் 3.
கொழுதி மலர் வண்டு உழக்கு குழல் கோதைக்கு உடைந்த கொண்டலும் நின் குதலைக் கிளி மென் மொழிக்கு உடைந்த குறும் கண் கரும்பும் கூன் பிறைக்கோடு உழுத புலன் சீறடிக்கு உடைந்த செந்தாமரையும் பசும் கழுத்துக்கு உடைந்த கமம்சூல் சங்கும் ஒழுகு ஒளிய கமுகும் அழகு தொய்யில் எழுத தடம் தோட்கு உடைந்த தடம் பணையும் பணை மென்முலைக்கு உடைந்த இணை மா மருப்பும் தருமுத்து உன் திருமுத்து. ஒவ்வா இகபரங்கள் முழுதும் தருவாய் நின் கனி வாய் முத்தம் தருக. முத்தமே முக்கண் சுடர்க்கு விருந்திடும் மும்முலையாய் முத்தம் தருகவே.
பொழிப்புரை. தாயே அங்கயற்கண்ணி, தேனீக்கள் திரண்டு வரும் பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட உங்கள் கருமையான கூந்தலுடன் போட்டியிடும் போது இருண்ட மேகங்கள் தோற்றன. மழலையாகிய கிளியின் சொல்லைப் போன்ற மெல்லிய உனது சொல்லுக்கு சிறிய கணுக்களையுடைய கரும்பும் தோற்றது. வளைந்த பிறைமதியின் நுனியினால் உழப்பட்ட பொன் போன்ற சிறிய அடிகளுக்கு செந்தாமரை மலரும் தோற்றது. உங்கள் அழகான கழுத்துக்கு நிறைந்த கருப்பமுற்ற சங்கு மற்றும் அழகான வளமான ஒளியையுடைய கமுகும் நிகராகாது. அழகான ஓவியங்கள் எழுதுதற்கு இடமான பெரிய தோள்களுக்கு நீண்ட மூங்கில் தளிர்கள் நிகராகாது. பருத்த கொங்கைகளுக்கு யானைகளின் இரண்டு வலுவான தந்தங்களும் ஒப்பாகாது. உங்கள் அழகிய முகத்துக்கு அழகு தருகின்ற தெய்வீக பற்களுக்கு முத்துக்கள் ஒப்பாகாது. உங்கள் பக்தர்களுக்கு இம்மை, மறுமை, பூமியிலும், சொர்க்கத்திலும் வாழ்வின் இன்பங்கள் அனைத்தும் தருகின்றவளே, முத்து போன்றவளே, நினது கனி போன்ற வாயின் தெய்வீக முத்தம் தந்து, தாயே அங்கயற்கண்ணி, உங்கள் அருளை எங்களுக்கு வழங்குங்கள். மூன்று கண்களாகிய ஒளிகளுக்கு விருந்தளித்து உதவும் மூன்று தனங்களை உடையவளே, தெய்வீக முத்தம் தந்து உங்கள் அருளை எங்களுக்கு வழங்குங்கள்.
Meaning, O Goddess Angayarkanni, dark clouds lose when they try to win with your dark hair, adorned with flowers swarming with bees. Sugarcane cut into small pieces lose when it try to win with your prattling speech, as sweet as the words of a parrot.
The red lotuses lose when they compete with your small golden feet, that are like the tip of the curved primordial crescent moon. The conch pregnant with pearls and the beautiful fertile kamuku plant lose when they compete with your neck. Long bamboo shoots lose when they compete with your beautiful arms decorated with lovely drawings. The two strong tusks of elephants lose when they compete with your round soft breasts. The pearls that are born in shells cannot compete with your divine teeth. You give your devotees the pleasures of life, on the earth and in heaven. O Goddess Angayarkanni, you are like pearls. Bestow us your divine kiss, and grant us your grace. O Goddess, born with three breasts, you are a feast for the three-eyed God, the light of all. Bestow us your divine kiss, and grant us your grace.